அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு ஒரு தனித்துவமான கேள்வி. இறந்தவர்களின் இறந்த ஆன்மாக்களால் நம்முடைய உணவை நுகர முடியுமா, சுவைக்க முடியுமா? எவ்வாறு அவர்கள் சுவைக்கிறார்கள்? நமக்கு வந்து நாக்கில் டேஸ்ட் பட் இருக்குது, அதனால் நமக்கு அந்த சுவை தெரியுது. அவர்களுக்கு இப்போ உடம்பு கிடையாது. எப்படி வந்து உடம்பு கிடையாதுங்கும்போது அவர்களால் அதை சுவைக்க முடியும்? நாக்கு இருக்காதே. இப்போ குறிப்பாக ஒரு சில மதங்கள், குறிப்பாக நம்ம இந்து மதத்தில் எடுத்துட்டிங்கன்னு சொன்னால், இறந்த ஆன்மாக்களுக்கு, பித்திருக்களுக்கு, தெய்வங்களுக்கு, தேவதைகளுக்கு நம்ம வந்து உணவு படைக்கிறது வழக்கம். அப்போது இதில் நிறைய கேள்விகள் நமக்கு எழுது. இப்போது நாம் உணவு படைக்கும்போது நம்ம இறந்த ஆத்மாக்களுக்கு அது தெரியுமா? இப்போ நாம் ஒரு உணவு படைக்கிறோம், அதனோட நிறத்தை அவர்களால் பார்க்க முடியுமா? அதனோட குவாலிட்டி என்ன மாதிரியான தரமான உணவை நாம் படைக்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுமா? நாம் பாதி சமைக்காமல் கூட, பாதி வெந்தும் வேகாத கூட இது பண்ணலாம். இப்போது ஒரு குறிப்பிட்ட ஸ்பெசிஃபிக் ஐட்டம் பண்ணுறோம், அது அவங்களுக்கு தெரியுமா? இப்போ அவங்களுக்குன்னு பிடிச்ச உணவு, பிடிக்காத உணவு அப்படின்லாம் கூட இறந்ததுக்கு பிறகு இருக்குமா? இப்போ அவர்களுடைய அந்த சாப்பாட்டினுடைய வாசனையை நுகர முடியுமா? இப்போ நாம் வந்து ஒரு ஆஃபர் பண்ணுறோம், சம் படையல் வைக்கின்றோம், எவ்வளோ நேரம் கழித்து அது அவங்களுக்கு தெரியும்? இல்லைன்னா இம்மீடியட்டாகவே அவங்களுக்கு வந்து நம்ம உணவு படைக்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுமா? அப்படின்னு நிறைய கேள்விகளை ஒரு நேயர் அவங்களை கேட்டிருக்காங்க. அதாவதுங்க, சுவைத்தல் நுகர்தல் அப்படிங்கிறது வந்துங்க இந்த பொருளியல் நிஜத்தை கடந்த நீங்கள் வந்து அதை கவனிக்க வேண்டும். அதாவதுங்க, நீங்கள் ஒரு ஒரு உணவு நீங்கள் சாப்பிட்றீங்க, இல்லைன்னா அதை வந்து ஸ்மெல் பண்ணுறீங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, சுவைக்கிறீர்கள், நுகர்கிறீர்கள், அதோடு மட்டும் இல்லை, உங்களுக்குள்ள அதற்குரிய ஒரு அலைவரிசையை நீங்கள் உருவாக்குகிறீர்கள். ஒரு ஸ்டேட் ஆஃப் பீயிங்கை உங்களுடைய உயிரில் உருவாகிறது. சுவைத்தல் நுகர்தல் அப்படிங்கிறது சென்சரி எக்ஸ்பீரியன்ஸ், நம்ம புலன்களின் மூலமாக நம்ம அதை பண்ணுறது. ஆனால் பிரபஞ்சத்தினுடைய அந்த உயிர் அப்படின்ற தளத்திலிருந்து பார்க்கும்போது நீங்கள் படைக்கும் அந்த உணவிற்கு, நீங்கள் சுவைக்கும் அந்த உணவிற்கும் நுகரும் அந்த உணவிற்கும் ஒரு குறிப்பிட்ட அலைவரிசை உண்டு. நீங்கள் ஒரு சாமானெல்லாம் வாங்கி நீங்கள் பண்ணுறீங்கன்னா ஒவ்வொரு சாமானத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட அலைவரிசை என்பது உண்டு. அது எல்லாம் சேர்த்து குக் பண்ணும்போது அது ஒரு தனித்துவமான அலைவரிசையாகவும் மாறுகிறது. அப்போது நீங்கள் அதை டேஸ்ட் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நாக்கு அப்படிங்கிற, மூக்கு அப்படிங்கிற அந்த சென்சரி லெவல்லையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கிட்டே உங்களுடைய உயிரினுடைய ஆழ் நிஜத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதற்குரிய அலைவரிசையும் நீங்கள் உருவாக்குகிறீர்கள். இப்போது மூக்கு, இந்த நாக்கு, அந்த சுவை இதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த உணவை நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்குள் அதற்குரிய அகச்சூழல், அதற்குரிய உங்கள் உயிரில் அதற்குரிய ஒரு குறிப்பிட்ட அலைவரிசை என்பது உருவாகிறது. அப்போ என்ன ஆகுது, எந்த ஒரு புலன்களால் நம்ம செய்யும் அந்த ஒரு காரியமும் உங்கள் உயிரில் ஒரு அலைவரிசையாக, அதற்குரிய அலைவரிசையாகவும் அது உருவாகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போது நீங்க சமைக்கக்கூடிய உணவிற்கும் அதற்குரிய அந்த உருவமற்ற நிஜம் அப்படிங்கிறதும் உண்டு. இப்போ நீங்க ஒரு உணவை நீங்கள் படைக்கிறீர்கள் உங்களுடைய அன்புக்குரியவர்களுக்கு. அவங்க வந்து அந்த உணவினுடைய உருவமற்ற நிஜத்தை அவர்களால் உணர்ந்து கொள்ள முடியும். இப்போ அந்த உருவ அந்த உணவுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட அலைவரிசை இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? அந்த உணவை நீங்கள் சமைக்கும்போது, அந்த உணவு எந்த ஒரு குறிப்பிட்ட அலைவரிசையில் இருக்கோ, அது மாதிரி ஒரு சிமிலர் ஃப்ரீக்வன்சியை வந்து தன்னுடைய உயிரில் அந்த ஆத்மாவானது உருவாக்கும் போது, அவர்களால் அது எத்தகைய அனுபவத்தை கொடுக்கின்றது என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். புரியுதுங்களா? டேஸ்டிங் ஃபுட் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய நாக்களுடைய டேஸ்ட் பட்ல பண்ணுறதுனால மனிதர்களுக்கு அது ஒரு தனித்துவமான ஒரு அனுபவத்தை கொடுக்கிறது. ஆனாலும் ஆத்மா அப்படின்னு பார்க்கும்போது நம்மளை மாதிரி அவங்க சுவைக்கலினாலும் கூட அவர்கள் அதற்கு மேலான இல்லைன்னா ரொம்ப ஆழமான ஒரு அனுபவத்தை வந்து அந்த நாம் கொடுக்கக்கூடிய உணவினுடைய அலைவரிசைக்கேற்ற ஒரு ஒத்த அலைவரிசையை தன்னுடைய உயிரில் உருவாக்கும் போது ஒரு தனித்துவமான அனுபவத்தை அவங்க ஒரு எனர்ஜெட்டிக் லெவலில் ஒரு ப்ரொஃபவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸை கிரியேட் பண்ணுறாங்க. இன்ஃபேக்ட் நாம் சுவைக்கிறதை காட்டிலும் அவர்களுடைய அந்த உணவு சுவைத்தல் அப்படிங்கிற சோ கால்டு சுவைத்தல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஆழமானது. சரிங்களா? இப்போது நீங்கள் உங்கள் அன்புக்குரியவர்களுடைய தொடர்பில் இருக்கிறீர்கள், அவர்கள் வழிகாட்டுதலை புரிந்திருக்கிறீர்கள், அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு அலைவரிசையில் ஒருங்கிணைவு இருக்குது அப்படின்னு சொன்னால், ஒரு குறிப்பிட்ட பிராண்டு எந்த குவாலிட்டி, இப்போ நீங்கள் இப்போ யூஸ் பண்ணுற பட்டை, லவங்கம், கிராம்பு, இது இந்த பிராண்ட் வாங்கு, இந்த பிராண்ட் வாங்குன்னு கூட அவர்களால் சொல்ல முடியும். ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அலைவரிசை என்பது உள்ளது. இப்போ உங்களுக்கு சமைக்கிறதுல ரொம்ப ஆர்வம் இருக்குது, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு உணவை படைக்கிறீர்கள் உள்ள ஒரு தெய்வத்துக்கோ உங்கள் அன்புக்குரியவர்களுக்கோ அப்படின்னா, உங்களுடைய அன்பு விசுவாசம் அப்படின்ற அகச்சூழலிருந்து அதை நீங்கள் பண்ணுங்கள். அது உங்களுக்கும் அவருக்கும் ஒரு டெலபேத்திக் லிங்காகவும் அது மாறும். உணவு படைப்பதன் மூலமாக கூட அந்த தொடர்பு என்பதும் அது நிகழும். சில சமயங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுடைய சமையலுக்கே அவர்கள் சில குறிப்பையும் தர முடியும். இப்போ அம்மாவுக்கு வந்து சமைக்கிறவங்க ரொம்ப பிடிக்கும், அம்மா இறந்துட்டாங்க, அம்மாவுக்கு இந்த டிஷ்னா ரொம்ப பிடிக்கும், இது பார்க்கும்போது இது எப்படிமா பண்ணுறதுன்னு நீங்கள் வந்து டெலபேத்திக்காக நீங்கள் அவங்ககிட்ட கேட்டிங்கன்னு சொன்னால் கூட அதற்குரிய வழிகாட்டுதல் என்பதும் கூட வரும். பட் என்ன, அந்த வழிகாட்டுதல் அப்படிங்கிறது வந்து உங்கள் விதி நிர்ணயத்திற்கு முரண்படாத வகையில் இருக்கின்றது, உங்கள் வளர்ச்சிக்கும் விரிவாக்கத்திற்கும் இடையூறாக இல்லாமல் இருக்கிறது அப்படின்னா கண்டிப்பாக அவர்கள் வந்து நிச்சயம் செய்வார்கள். அது உங்களுக்கு ஒரு வ வகையில் வந்து உங்களோட வளர்ச்சிக்கும் உங்களோட பிறப்பின் நோக்கத்திற்கும் அது அலைன்மெண்ட்ல இருக்குன்னா கண்டிப்பாக அந்த மாதிரியான அனுபவங்களை தருவார்கள். அப்படி ஒரு Soul அக்ரிமெண்ட் இருக்குனாலும் கண்டிப்பாக நடக்கும். சரி, இப்போது இறந்த ஆன்மாக்களால் நம்மளுடைய உணவை சுவைக்க முடியுமா, நுகர முடியுமான்னு கேட்டிங்கன்னா எஸ். அந்த உணவிற்குரிய அலைவரிசை என்னவோ அதற்குரிய பிரதியை தனக்குள் அவங்க உயிருக்குள் உருவாக்கும் போது அது எத்தகைய அனுபவத்தை கொடுக்கிறது அப்படிங்கிறத வந்து அந்த அனுபவமாக அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ரெண்டாவது, என்ன உணவை தருகிறோம் அப்படின்றத அவர்களால் புரிந்து கொள்ள முடியுமான்னா எஸ். நீங்கள் ஒரு உணவை ஆஃபர் பண்ணும்போது நீங்க வந்து அவர்களுக்கு ஒரு சிக்னல் குடுக்குறீங்க. ஏன்னா அவர்கள பற்றி நினைக்கும் போதே அவங்களுக்கு தெரிஞ்சிரும், நமக்கு அவர்கள் தருகிறார்கள்னு. அதே மாதிரி நீங்கள் ஒரு உணவை படைக்கிறீர்கள்னு சொன்னா, அந்த உணவினுடைய நிறம், அதனுடைய தரம் இது எல்லாத்தையுமே பண்ண முடியும். ஏன்னா நிறத்திற்கும் ஒரு அலைவரிசை என்பது உண்டு. அந்த அலைவரிசை வச்சு அவங்க கண்டுபிடிச்சுருவாங்க, இது என்ன நிறம் அப்படின்னு சொல்லி. நம்மள மாரி பச்சை கலர், மஞ்சள் கலர்ன்னு பார்க்க மாட்டாங்க. அந்த பச்சை கலருடைய அலைவரிசையை வைத்து அது பச்சை அப்படின்றத அவங்களால தெரிஞ்சுக்க முடியும். நம்மை விட லட்சம் மடங்கு அந்த ஆன்மாக்கு அறி அது ஞானம் என்பது ஜாஸ்தி. புரியுதுங்களா? அதனால அவங்க வந்து நீங்க போட்டிருக்க ட்ரெஸ் கலர் கூட அவங்களால வந்து அ பெர்சீவ் பண்ணிக்க முடியும். ரெண்டாவது நாம என்ன மாரியான உணவை தருகிறோம் என்பதை அவங்களால கண்டுபிடிக்க முடியுமா? எஸ். அந்த ஒரு குறிப்பிட்ட உணவிற்குன்னு ஒரு அலைவரிசை உண்டு. அதை வைத்தே அவர்கள் வந்து தனக்குள் அந்த வைப்ரேஷன் ஸ்டேட்ட உருவாக்கும்போது கண்டுபிடிச்சுருவாங்க. இப்போ ஸ் இப்பவும் வந்து அவங்களுக்கு இந்த உணவு எனக்கு பிடிக்கும், இந்த உணவு பிடிக்காது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு அப்படி ஒரு சாய்ஸ் இருக்குமா ஃபுட் ஆஃபரிங்ஸ்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா, லைக்ஸ் இருக்குமா, டிஸ்லைக்ஸ் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா, இருக்கலாம். அதாவது ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் ஒரு குறிப்பிட்ட தனித்துவமான அலைவரிசை என்பது உண்டு. அந்த அலைவரிசைக்கு அலைன்மென்ட்ல இருக்கக்கூடிய ஃபுட், அவுட் ஆஃப் அலைன்மென்ட்ல இருக்கக்கூடிய ஃபுட்டுன்னு கூட இருக்கலாம். அதுவும் குறிப்பா அவர்கள் ஒரு பூமிக்கு நெருங்கிய ஒரு பந்தத்தில் இருக்கிறார்கள். பூமியினுடைய அலைவரிசைக்கு, மனிதர்களுடைய அலைவரிசைக்கு ரொம்ப குறைவாகவே கிட்டவே இருக்காங்கன்னு சொன்னா, அவர்களால் மனிதர்கள் பெறும் அனுபவத்தைப் போலவே கிட்டத்தட்ட க்ளோஸா அவங்க அந்த மாரியான அனுபவத்தை பெற முடியும். ஒரு முற்றிலும் சாந்தி அடைந்த ஆன்மாக்கள் வந்து உணவையும், அந்த நுகர்தல், சுவைத்தல் இதையெல்லாம் வந்து வேறு ஒரு பார்வையிலிருந்து பார்க்கலாம். ஆனால் அவர்களுடைய அலைவரிசை பூமியினுடைய அலைவரிசைக்கு கிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னா, எஸ். சில சமயத்தில பார்த்தீங்கன்னா, அன்புக்குரியவர்கள் வந்து காலையில காஃபி போடு, இந்த உணவு செய், எனக்கு படை அப்படின்னு சொல்றதும் உண்டு. அந்த மாரி வழிகாட்டுதல் எத்தனையோ நேயர்கள் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ, அவங்க வந்து இந்த உணவின் வாசனை கூட அவங்களால சு அ நுகர முடியும். இப்போ எவ்வளோ நாள் நேரம் ஆகும்? இப்போ நம்ம வந்து படைக்கிறோம். சாமி கும்பிடுற மணி அடிச்சுட்டு, நம்மளுடைய ஆத் இறந்த ஆத்மாக்களுக்கு. அத அப்பவே அவங்க தெரிஞ்சுக்க முடியுமா? இல்ல கொஞ்சம் டைம் ஆகுமா போய் சேர்றதுக்குன்னு கேட்டீங்கன்னா, நம் நேரத்திற்கும், தூரத்திற்கும் உட்பட்டதால நமக்கு அப்படி ஒரு மாயை தோன்றுதே ஒழிய, அவர்களுக்கு நேரம், தூரம் அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிளா இருக்கும். நீங்கள் நினைக்கும் போதே, ஆஃபர் பண்ணும்போதே அவர்கள் என் பிரபஞ்சத்தில் எந்த ஒரு பரிமாணத்தில் இருந்தாலும் அதை அவர்களால வந்து டைம் டிலே அப்படின்ற ஒரு ஃபேக்டர் இல்லாம, நேரம் அப்படின்ற ஒரு அம்சம் இல்லாம, உடனடியாக அவர்களால் அதை உணர்ந்து கொள்ள முடியும். புரியுதுங்களா? இந்த மாதிரியான டீச்சிங்ஸ் பொதுவா நம்ம ஆன்மீகத்தில் கிடையாதுங்கிறதுனால, உங்களுக்கு இந்த நுகர்தல், சுவைத்தல் அப்படிங்கிறதே இவ்வளோ ஆழமா உங்களுக்கு சொல்லிக் குடுக்குறேன். சரியா? இதெல்லாம் நீங்க வந்து அப்கிரேட் பண்ணிக்கிட்டீங்கன்னா தான், இந்த பயம் சார்ந்த ஆன்மீகம், கொஞ்சம் லோ குவாலிட்டி ஆன்மீகம், ப ஆதிகாலத்து ஆன்மீகம், இந்த இறந்தவர்கள்னு சொன்னாலே அவர்கள் ஏதோ பேய் மாரி சுத்திட்டு இருப்பாங்க, பைத்தியம் மாரி அலைஞ்சிட்டு இருப்பாங்கன்றதெல்லாம் விட்டுட்டு, நீங்கள் வேறு ஒரு கோணத்தில் அவர்களை புரிந்து கொள்ள ஆசைப்படுவீ அ புரிந்து கொள்ள முடியும் உங்களால். சரியா? இப்போ இதில வேறு ஏதாவது கேள்விகளோ, சந்தேகங்களோ இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க.
உங்கள் வாழ்க்கையில் இந்த தெளிவின் வழி சேனலை பார்த்ததுக்கு பிறகு நிறைய மாற்றங்கள் உங்களுக்குள் நிகழ்ந்திருக்கின்றது. அதற்கு திரும்ப உபகாரமாக நான் வந்து நான் இதுக்கு நன்றி செலுத்த விரும்புகிறேன்னா, என்னுடைய சேனலுடைய வளர்ச்சிக்காக நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். மேலே இருக்கிறது என்னுடைய ஜிபே நம்பர். அதுக்கு உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸ் அனுப்பலாம். உங்களுக்கு விருப்பம் இருக்கும் பட்சத்தில் அதுவும் தானமாக தர தேவையில்லை, மாற்றத்திலிருந்து தாருங்கள். அதுதான் உங்களுக்கும் புண்ணியம், எனக்கும் புண்ணியம். அப்படித்தான் ஒரு கான்ட்ரிபியூஷனை வாங்கணும். அதுதான் ஒரு ஃபேர் எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் எனர்ஜிஸ். மாற்றம் இல்லாமல் வந்து நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன், எனக்கு அந்த அதுக்காக இது பணம் கொடுங்க இதுக்காக பணம் கொடுங்கன்னு கேட்குறதெல்லாம் என் பிஸ்னஸே கிடையாது. மாற்றம் மாறி இருக்கீங்களா, அதுவே உங்களுக்கு பேசும். நான் மாறி இருக்கிறேன், என் மாற்றத்திற்கு நீ உதவி இருக்கிறாய் அப்படின்னா அதுதான் தட்சணை, அதுதான் வந்து ஒரு ப்ராப்பரான வே. ஸோ மாற்றத்திலிருந்து கொடுங்கள் உங்களுக்கு விருப்பம் இருக்கும் பட்சத்தில். சரியா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.